ஓம் சாந்தி. இப்போ இருக்கக்கூடிய உலக சூழ்நிலையில் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்யணும் அப்படின்னா தைரியத்தை தாண்டி துணிந்து செய்வதுங்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. பாருங்கள், நம்ம எந்த ஒரு பொது காரியம், ஒரு பொது நலனுக்காக ஏதாவது நம்ம ஒரு ஸ்டெப் எடுக்கிறோம், ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பலரோட நன்மைக்காக இருக்கட்டும், இல்லை சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பலரோட நன்மைக்காக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்தை நம்ம மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், இல்லை செய்யணும், அவங்கள மாற்றணும் அப்படின்னாலும் அதுக்கு பின்னாடி ஒரு துணிவுங்கிறது தேவையாக இருக்குது. அப்போ அந்த துணிந்த தன்மை யாருக்கு வரும்னா, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நோக்கம் யாருக்கு தெளிவாக இருக்கோ, சுத்தமானதாக இருக்கோ, அப்போ அவங்களுக்கு அந்த துணிந்து முயற்சி செய்வதுங்கிறது ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி இந்த உலகத்தில் நம்ம மற்றவங்களுக்கு நன்மை செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம செய்ய ஆரம்பிக்கும் போது, இல்லை நம்மளே ஒரு பெரிய நல்ல மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற சில விஷயத்தை நம்ம சூஸ் பண்ணும்போது அது பாதியிலே விடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த துணிந்து செய்யக்கூடிய ஒரு தன்மையை நம்ம இழந்து இருக்கும்போது தான். அதனால எப்பயுமே எது நம்ம ரைட்டோ, ஸ்டாண்ட் பை the right அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லதுக்காக நம்ம கண்டிப்பாக துணிவாக நின்று செயல்பட்டே தீரணும். எது சரியோ ரைட்டோ அதுக்காக நம்ம துணிந்து நின்று செயல்பட்டே தீரணும். அப்போ அதுதான் சரி, இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்கிற தெளிவு இருக்கும்போது துணிந்து செயல்படுறது நமக்கு கண்டிப்பாக வரும். சுயநலம் இல்லாமல் எதை செஞ்சாலும் சரி, அந்த இடத்துலையும் நமக்கு கண்டிப்பாக இந்த துணிந்து செய்வதுங்கிறது நமக்கு இருக்கும். மேலும் எந்த ஒரு காரியத்தை நம்ம நம்முடைய மற்றவங்களோட நன்மைக்காக செய்யும் போதும், நம்ம இறைவன்கிட்ட அதை நம்ம அர்ப்பணம் செய்துட்டு செய்யும் போதும், அதில் வரக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை துணிந்து செய்வதற்கான சக்தி இறைவன்கிட்ட இருந்தும் நமக்கு கிடைக்கும். ஓம் சாந்தி.